வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 31/12/2025 என்ற வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி நாளுங்க. இந்த நாளை வழி அனுப்பிட்டு நாளைக்கு புத்தாண்டை வரவேற்கலாங்க 2026. வாங்க, இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் பதிவை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் 15 டு 18 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி 1000 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி 700 ரூபாய்க்கும், நச்சுப்பொடி 500க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் கரும்பு முருங்கை ஒரு கிலோ 100 டு 120க்கும், செடி முருங்கை 100 ரூபாய்க்கும், மரத்துக்காய் 50 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் மட்டும் பார்த்திங்கன்னா எல்லா மார்க்கெட்டும் விலை அதிகங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் பெருசாக முருங்காய் வந்து பெரிய வியாபாரிகள் இல்லைங்க. அதனால் வந்து விலை அளவாக தான் போகுதுங்க. அவரைக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி 25 கிலோ கொண்ட பை 700 ரூபாய்ங்க முதல் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி 600 ரூபாய்ங்க. புடலங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா காய்கறி விலை குறைவுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்திங்கன்னா 150 டு 200 ரூபாய்ங்க. சுரை 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்திங்கன்னா 100 டு 200 ரூபாய்ங்க. பாவக்காய் 22 கிலோ கொண்ட பை பார்த்திங்கன்னா 700 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும் பாவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் பீர்க்கங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 100 ரூபாய்ங்க. இருக்கிறதுலே படு மோசமான நிலைமை பார்த்தீங்கன்னா முள்ளங்கி மட்டும்தான் இப்போது 100 ரூபாய்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான விலைங்க. விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடைக்காது. அதில் பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 500 டு 600க்கும், செகண்ட் குவாலிட்டி 300க்கும், நச்சுப்பொடிகள்லாம் பார்த்திங்கன்னா 100 150க்கும் பீட்ரூட் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு முதல் ரகம் 150 டு 180க்கும், செகண்ட் குவாலிட்டி 130க்கும், பல்லு பூண்டு 80க்கும் 60 டு 80க்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு அனைத்துமே ஹோல்சேல் ப்ரைஸ் ரேட்டுங்க. தக்காளி விலை கடந்த தினங்களுக்கு இன்று சற்று விலை குறைவாக தான் போயிட்டுருக்குதுங்க. பெரிய குறைவடையாதுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு விற்கிற ரேட்டு விவசாயிகளுக்கு ஒரு தகுமான ரேட்டு தானுங்க. 15 கிலோ கொண்ட சாகு தக்காளி 300 ரூபாயிலேருந்து 570 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 15 கிலோ கொண்ட மதன் தக்காளி 300 டு 500 450 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 15 கிலோ கொண்ட சிவம் தக்காளி 300 டு 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எல்லாமே தரை தக்காளிங்க. இதே 15 கிலோ கொண்ட பந்தல் தக்காளி 500 டு 600, ஒரு சில தக்காளி 650க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு 5 டு 7 ரூபாய்ங்க. புதினா ஒரு கட்டு 3 டு 5 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை 400 டு 500 ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி 40 to 50, second quality 20 to 30. Carrot first quality 60 to 70, second quality 50 to 40ங்க. சக்கரவள்ளிக்கிழங்கு 40 கிலோ மூட்டை ஹோல்சேல் ப்ரைஸ் 700 800. சில்லறை விற்பனை ஒரு கிலோ கடையில் 40 50. நெல்லிக்காய் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி 40 டு 50. பப்பாளி முதல் ரகம் 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 150, செகண்ட் குவாலிட்டி 80 டு 100.
சப்போட்டா பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 டு 60க்கு விற்பனை ஆகுதுங்க. மாம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி 50 டு 70, செகண்ட் குவாலிட்டி 40 டு 50க்கு விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய்ங்க, வெண்டைக்காய் விலை குறைஞ்சிருச்சுங்க. வெண்டைக்காய் 15 கிலோ கொண்ட 15 டு 17 கிலோ கொண்ட முதல் ரகம் 600 ரூபாய்ங்க. செகண்ட் குவாலிட்டி 500 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கொஞ்சம் காய் மோசமாக இருந்தால் 400க்கு கூட விற்பனை ஆகுதுங்க. 400 டு 600 ரூபா வெண்டைக்காய்ங்க. கொத்தவரங்காய் 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 500 ரூபா தான் விற்பனைங்க. ஒரு சில பை சில்லறை விற்பனையில் 600 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் 25 கிலோ கொண்ட பை முதல் ரகம் 100, 200, ஒரு சில பை மட்டும் 300ங்க. கத்திரிக்காய் ரேட்டு பாருங்க, பை 25 கிலோ பையே சேர்ந்து 100, 200, 300. பொரியல் தட்டையும் விலை வீழ்ச்சிங்க. பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 300 டு 400, 450க்கு விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட்டு குவாலிட்டி 80க்கும் செகண்ட் குவாலிட்டி 60க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி 80க்கும் செகண்ட் குவாலிட்டி 60க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை. சின்ன வெங்காயங்க 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா புதுக்காய் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வருதுங்க. புதுக்காய் ரேட்டு பார்த்தீங்கன்னா அந்தியூர், குருவாயூர் அந்த ஏரியா வந்து புது வெங்காயம் ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. கடந்த ஒரு வாரமாக வருதுங்க. இன்னும் ஒரு மாதங்களுக்கு வருங்க. 25 கிலோ கொண்ட புதுக்காய் திருப்பூர் மார்க்கெட்டில் பை 1000 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. அதாவது ஒரு கிலோ 40 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. அதே 25 கிலோ கொண்ட பழைய பட்டறை வெங்காயம் 25 கிலோ பை அதுவும் 1000 ரூபா தானுங்க டாப் குவாலிட்டி. அதிலிருந்து கீழே பட்டறை வெங்காயம் பை 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நல்ல டாப் குவாலிட்டி மட்டும்தான் 1000ங்க. கொஞ்சம் ஒரு நாள் விட்டாலும் 700, அதோட பொடியாக இருந்து 500. கடந்த மாதங்கள் வாரங்களே சொல்லாங்க போனக்கா இந்த வாரத்துக்கு பைக்கு ஒரு 400 ரூபா இறக்கங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து 28 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில். அரசாணிக்காய் பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க, மாற்றம் இல்லை. காட்டுக்குள்ளே 3 டு 4, 4000 ரூபாய்ங்க. மார்க்கெட்டில் 40 கிலோ மூட்டை 300 ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க. பூசணிக்காய் இன்னும் விலை பெருசாக எந்த இறக்கம் இல்லைங்க. ஒரு கிலோ காட்டுக்குள்ளேயே 15 ரூபாய்க்கும் மார்க்கெட்டில் 40 கிலோ மூட்டை 600 டு 800க்கும் கடையில் ஒரு கிலோ 20 டு 30 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. காலிஃப்ளவர் 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க. இதுலேயே பெரிய பூவாக இருந்தால் 300ங்கிறத 350 விற்பனையாகுங்க. காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஒரு பூ 20 டு 30 ரூபாய்க்கு வந்து விற்பனையாகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில்.
தேங்காய் விலை கொஞ்சம் இறக்குங்க. ஒரு கிலோ பருப்பு 170 ரூபாய்க்கு வந்ததுனால காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலேருந்து 20 ரூபாய்க்கு வாங்குறாங்க. மார்க்கெட்டில் 15 டு 30 ரூபா வரைக்கும் சில்லறை வியாபாரம் ஆகுதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ 40 டு 50ங்க. கோவக்காய் ஹோல்சேல் ப்ரைஸில் 25 கிலோ கொண்ட பை 500 600ங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ 40 டு 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் புதிய ரகம் வந்து என்ன விலைக்கு போகுதுன்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க பாருங்கள். அதுவாக வந்து என்ன வெரைட்டி தக்காளி நல்லா ஓடலாம்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கும் தனியாக ஒரு பதிவு விளக்கமாக கொடுத்துக்கிறேங்க. அந்த பதிவு பாருங்கள். எத்தனை நாள் ஒரு வெரைட்டி காய்க்கு வரும், அது வந்து எப்படி காய் உடுக்கி எல்லாமே தெளிவாக சொல்லிக்கிறேங்க. ஒரு கம்பேரிசன் பண்ணி சொல்லிக்கிறேங்க. அந்த பதிவும் பார்க்கணும். தக்காளி சாகுபடி செய்கிற விவசாயி பார்த்து பயனடைஞ்சுக்கங்க. தொடர்ந்து பாருங்கள். விவசாயம் மற்றும் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க.